அடங்கத்தா.
ப்ரோ எங்க ப்ரோ?
ப்ரோ, உனக்கு பின்னாடி வர பாரு.
எங்க ப்ரோ இருக்கான்?
ரிவே பண்ணு, ரிவே பண்ணு. இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, பின்னாடி பாரு, இங்க பாரு. என்ன ரிவே பண்ணவா?
அவன் காலி, அவனும் காலி.
வர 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 வர.
ப்ரோ டக்குன்னு
பேச ப்ரோ, மேல இருந்து கவர் கொடு.
ஒருத்தன் தான் இருப்பான்.
கவர் கொடுத்துட்டு தான் இருக்கான்.
ட்ரெயிலர் கேட்
நான் ரிவைவ் பண்றேன்.
3 காலி.
போடு
பார்த்துட்டேன். இது பின்னாடி இருக்கான்.
ஆமா, மாலையை போட்டு விட்டாங்க.
ப்ரோ.
வா ப்ரோ, வா ப்ரோ, நான் ரிவைவ் பண்றேன். எங்கே இரு, எங்கே இரு.
அவனை விடாதீங்க.
பண்ணு ப்ரோ.
ரீகால் எடுத்துட்டேன், அவனை விடாதீங்க.
ஃப்ரண்ட்ல வந்துட்டான் கீழே.
அண்ணா
அவனை ரீகால் எடுக்கிறான். ரீகால் எடுத்துட்டான்.
போடு, அவ்வளோதான்.
செத்துட்டு அவன் அங்கே படுத்துட்டு பார்ப்பான், நம்மளும் பார்ப்போம். ஐ ஆமாம் குஞ்சிஸ் 3 பேர் இருக்கானுங்க. அடிக்கவா வேணாமா?
அடிப்புமா? நம்ம ஆளுங்களாம் வந்துட்டாங்களா?
வரல. பார்த்துட்டான் ஒருத்தன். ஒருத்தன் நம்மளை பார்த்துட்டான்.
உங்களுக்கு பின்னாடி வரும்.
ரைட்டில் ஒருத்தன் போயிட்டான் ப்ரோ. ஒருத்தன் ரைட்டில் போயிட்டான்.
ஏய் ஏய் சாண்டு நீயா?
செம்ம டேங்கடா. ஷே,
பார்த்துட்டேன், நான் பக்கத்துலேயே வந்து பார்த்துட்டு போயிட்டேன்.
எப்படி படுத்து கிடக்குறானுங்க.
மீன் இருக்குல்ல, மீனை போட்டு போலாமா?
நாக்கு
அந்த பில்டிங்ல ஒரு ஸ்குவாடு போனது.
ப்ரோ அந்த சைடு போக முடியாது. ஒரு ஸ்குவாடுக்கு மேலே இருக்கானுங்க. இப்போ மறுபடியும் நாக்கு வச்சிருக்கிறேன்.
அதான் சொல்றேன்.
அவங்களால அசைய முடியாது. 2 கில்லி சூட்டு வந்து இந்த வீட்டுக்கு, இந்த முன்னாடி இருக்க வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்கானுங்க. சரியா? போனீங்கன்னா அவன் பொழந்துருவானுங்க பின்னாடி. நம்ம முதுகு பின்னாடி கிளியராக இருந்தால் பிரச்சனை இல்லை.
உங்க ப்ரோ
யாரா நீ?
போடு சக்க.
Awesome.
Bro என்ன ப்ரோ உன் பக்கத்தில் வந்து அடி வாங்கியிருக்கிறான்.
என் பக்கம் எனிமி
சரசரன்னு
ஐயா நம்ம பக்கம் மால்ட்டோ வண்டியில இருங்க. பக்கத்தில் மால்ட்டோ விழுது
என் பிரிட்ஜில் ஃபைட்டு.
ப்ரோ.
பிரிட்ஜ் சைடு எவனோ அடிக்கிறான்.
நம்ம பக்கத்தில் ஆள் இருக்கான். இந்த படுத்திருக்கான் பாரு முன்னாடி. அந்த மரத்து பக்கத்தில் படுத்துருக்குது.
இது வேற இல்லையா?
சொன்ன ஓகேடா ஓகேடா.
இது
டயர்டாக இருக்குன்னா போய் ரெஸ்ட் எடு. ஃபைட்டல் நாக் ஆன் ஓடு.
எடுத்துப்போம்
வேற மாதிரி
எடுத்துப்போம்.
வண்டி வருது பின்னாடி. வண்டி பொஞ்சிட்டு வருது. அடி ப்ரோ.
அவர் அங்க போங்க.
ஏய் இங்கே கார் என் முன்னாடி வாயா.
ஐயோ, அங்கெல்லாம் அங்கெல்லாம் போயிட்டு
என் முன்னாடி வாங்க, என் முன்னாடி வாங்க.
மீன் தலை நமக்கு.
நீங்க நிறுத்து, நீங்க அப்படியே போங்க.
ஏய் கண்ணு ரீலோட்ரா, கண்ணு ரீலோட்ரா, கண்ணு ரீலோட்ரா.
அவனுக்கு ஓப்பன்ல இருந்தா அடிச்சுக்கலாம்.
தல வேற எவனோ அடிக்கிறான் தல, வேற எவனோ அடிக்கிறான் தல.
அவன் டீம்மேட்டு ப்ரோ, அவன் டீம்மேட்டு ப்ரோ.
அப்புறம் மரத்தானே
கல்லு பின்னாடி இருக்கு பாரு, கல்லு பின்னாடி.
செம்ம டேமேஜ் இவனுங்க.
ஓ, இந்த மாஃபியா கும்பலா அது?
ஆமாம், மேலே அடிச்சான்.
அடி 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 அடி.
ப்ரோ, இதுக்கு வேற ப்ரோ.
ஓடிரு ஓடிரு ப்ரோ, வேணாம் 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 வேணாம், அடிச்சிருவான். ரெண்டு ஸ்குவாடு.
அவனுக்கு அவனுக்கு இதுல இருந்து ஃபயர் பண்ண தெரியல தல.
வேற கண்ணை வச்சு அடினா
ஓடிரு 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 ஓடிரு.
போயிடு போயிடு.
நிறுத்து ப்ரோ, இல்லைன்னா இங்கே
உன் கண்ணை வச்சு அடிச்சுட்டு இருக்க.
இங்கே இறங்கு, இங்கே இறங்கு ப்ரோ. ஹீல் பண்ணிட்டு பொறுமையாக போங்க.
ரிஜ புடி தல.
ப்ரீ நைட் இருந்தால் அடிச்சிரு ப்ரோ அவனுங்களுக்கு.
சதீஷ் ப்ரோ உனக்கு முன்னாடி இந்த மரத்துக்கிட்ட பின்னாடி ரெண்டாவது மரம்.
இதுலயா?
வரா.
இதுலயா?
Right right right.
நல்ல ட்ரை தானா
அந்த இதுக்கு பாரு, அதுக்கு பின்னாடி.
ப்ரோ. ப்ரீ நைட் அடிச்சு உங்கள் இடத்துக்கே ப்ரீ நைட் அடிச்சிரு சதீஷ் ப்ரோ.
ப்ரோ இங்கே இருக்கான்.
மாட்டானா அவன் நாக் அவுட் ஆயிடுவான்.
அந்த மரத்தான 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 இன்னும் கொஞ்சம் முன்னாடி போட்டுருவோம் சதீஷ் ப்ரோ.
இதெல்லாம் அடிக்க முடியாது ப்ரோ. மீன்.
நீ தூக்குவோம் மீன்.
<laughs>